தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் Vijay காணொலி காட்சி வாயிலாக பங்கேற்று பேசி வருகிறார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Hi hi hi. இந்த மீட் நடக்கும்போதே ஜூம் காலில் வந்து உங்க எல்லாரோடையும் பேசணும் அப்படின்றது என்னுடைய பிளான். பட் இங்கே கொஞ்சம் நெட்ஒர்க் ப்ராப்ளம் இருக்குன்றதுனால அதை என்னால் பண்ண முடியாமல் போச்சு. அதனால தான் இந்த ரெக்கார்டட் மெசேஜ் அனுப்புகிறேன். இந்த ரெக்கார்டட் மெசேஜ் மூலியமாக உங்க எல்லாருமே சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நம்மளுடைய இந்த சோஷியல் மீடியா படை அதுதான் வந்து இந்தியாவிலேயே மிகப்பெரிய படைன்னு சொல்றாங்க. இது நம்ம சொல்றத விட மற்றவங்களே அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்க. இனிமே நீங்க எல்லாருமே இந்த நம்மளுடைய இந்த சோசியல் மீடியா ஃபேன்ஸ் மட்டுமே கிடையாது, என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க எல்லாருமே நம்ம கட்சியினுடைய வர்ச்சுவல் வாரியர்ஸ் அப்படிதான் உங்க எல்லாரையுமே நான் கூப்பிடணும்னு ஆசைப்படுறேன். வர்ச்சுவல் வாரியர்ஸ், ஓகே தானே? பிடிச்சிருக்கு தானே? ஸோ நம்மளுடைய ஐடி விங்னாலே ரொம்ப டீசெண்டாக டிக்னிஃபைடாக இருக்கணும் அப்படின்னு எல்லாருமே சொல்லணும். அதை மைண்டில் வச்சுக்கிட்டு எல்லாருமே ஒர்க் பண்ணுங்க. கூடிய சீக்கிரமே உங்க எல்லாரையும் நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் உங்க எல்லாருக்கும் என்னுடைய ஆல் the best. வெற்றி நிச்சயம். Thank you. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Hi hi hi. இந்த மீட் நடக்கும்போதே ஜூம் காலில் வந்து உங்க எல்லாரோடையும் பேசணும் அப்படின்றது என்னுடைய பிளான். பட் இங்கே கொஞ்சம் நெட்ஒர்க் ப்ராப்ளம் இருக்குன்றதுனால அதை என்னால் பண்ண முடியாமல் போச்சு. அதனால தான் இந்த ரெக்கார்டட் மெசேஜ் அனுப்புகிறேன். இந்த ரெக்கார்டட் மெசேஜ் மூலியமாக உங்க எல்லாருமே சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நம்மளுடைய இந்த சோஷியல் மீடியா படை அதுதான் வந்து இந்தியாவிலேயே மிகப்பெரிய படைன்னு சொல்றாங்க. இது நம்ம சொல்றத விட மற்றவங்களே அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்க. இனிமே நீங்க எல்லாருமே இந்த நம்மளுடைய இந்த சோசியல் மீடியா ஃபேன்ஸ் மட்டுமே கிடையாது, என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க எல்லாருமே நம்ம கட்சியினுடைய வர்ச்சுவல் வாரியர்ஸ். அப்படிதான் உங்க எல்லாரையுமே நான் கூப்பிடணும்னு ஆசைப்படுறேன். வர்ச்சுவல் வாரியர்ஸ், ஓகே தானே? பிடிச்சிருக்கு தானே? ஸோ நம்மளுடைய ஐடி விங்னாலே ரொம்ப டீசெண்டாக டிக்னிஃபைடாக இருக்கணும் அப்படின்னு எல்லாருமே சொல்லணும். அதை மைண்டில் வச்சுக்கிட்டு எல்லாருமே ஒர்க் பண்ணுங்க. கூடிய சீக்கிரமே உங்க எல்லாரையும் நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் உங்க எல்லாருக்கும் என்னுடைய ஆல் the best. வெற்றி நிச்சயம். Thank you.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.